சிவன் கோவிலுக்கு யார் சொந்தம்? தாய்லாந்து கம்போடியா போரினால் தொடரும் பதற்றம். தென்கிழக்கு ஆசிய நாடுகளாக உள்ள தாய்லாந்து கம்போடியா இடையே போர் வெடித்துள்ளது. கம்போடியா மீது தாய்லாந்து போர் விமானங்கள் மற்றும் பீரங்கிகள் மூலமாக குண்டுகளை வீசியுள்ளது. அதேபோல் கம்போடியாவும் தாய்லாந்து மீது அட்டாக் செய்துள்ளது. இரு நாடுகளின் எல்லையில் படைகள் குவிக்கப்பட்டுள்ள நிலையில் பதற்றம் இன்னும் தணியவில்லை. இந்நிலையில் இரு நாடுகளின் மோதலுக்கு முக்கிய காரணமாக எல்லையில் உள்ள சிவன் கோவில்தான் காரணம் என்கிறார்கள். அந்த சிவன் கோவிலுக்காக இரு நாடுகளும் அடித்துக் கொள்வது ஏன் என்பது பற்றிய முக்கிய வரலாற்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த இரண்டு நாடுகளும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளாகும். மியன்மாருக்கு அடுத்ததாக இந்த நாடுகள் அமைந்துள்ளன. இந்த இரு அண்டை நாடுகளும் மொத்தம் எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு இரு நாடுகளும் எல்லைகளை பகிர்ந்து கொள்கின்றன. தாய்லாந்து நாட்டில் உள்ள சுரின் என்ற மாகாணமும் கம்போடியாவின் ஒட்டார்மீஞ்சே என்ற மாகாணமும் இரு நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ளது. அண்டை நாடுகள் என்றாலே பிரச்சனை இருக்கத்தானே செய்யும். அந்த வரிசையில் தாய்லாந்து மற்றும் கம்போடியாவும் விதிவிலக்கல்ல. இரு நாடுகள் இடையே நீண்ட காலமாக எல்லை பிரச்சனை இருந்து வருகிறது. இந்த பிரச்சனைதான் கடந்த சில நாட்களாக போராக உருமாறியுள்ளது. நேற்றைய தினம் திடீரென்று தாய்லாந்து கம்போடியா ராணுவ வீரர்கள் எல்லையில் மோதிக்கொண்டனர். மாற்றி மாற்றி துப்பாக்கிச் சூடு நடத்தினர். தாய்லாந்து சார்பில் கம்போடியா மீது தாய்லாந்து எஃப் பதினாறு ரக போர் விமானங்கள் மூலமாக குண்டு வீசியது. கம்போடியாவின் ராணுவ நிலைகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த மோதல் காரணமாக மொத்தம் பதினான்கு பேர் இறந்துள்ளனர். இதில் இரண்டு பேர் ராணுவ வீரர்கள், மற்ற பன்னிரண்டு பேரும் பொதுமக்கள் ஆவார்கள். மேலும் சிலர் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இரு நாடுகள் இடையே தொடர்ந்து பதற்றம் நிலவிய நிலையில் இரு நாடுகளும் தங்களின் எல்லைகளை மூடியுள்ளன. எல்லையோரத்தில் உள்ள ஒரு லட்சம் மக்கள் முகாம்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அது மட்டுமின்றி தாய்லாந்து தூதரக அதிகாரிகள் மற்றும் மக்களை கம்போடியாவும் கம்போடியாவில் உள்ள தாய்லாந்து தூதரக அதிகாரிகள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். எல்லையில் படைகள் குவிக்கப்பட்ட பதற்றம் தொடர்ந்து வருகிறது. சிவபெருமானை முக்கிய தெய்வமாக கொண்ட பழமையான இந்து கோவிலாகும். அதேபோல் புத்த மதத்துடன் தொடர்புடைய முக்கிய பிரசாத் தாமுயன் மற்றும் பிரசாத் தாமுயன் டிஓடி என்ற இரண்டு கட்டடங்கள் உள்ளன. இது தொல்பொருள் ஆய்வு தளமாக உள்ளது. இதுதான் இரு நாடுகள் இடையிலான மோதலுக்கு முக்கிய காரணமாகும்.
பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த மன்னர் இரண்டாம் உதயாதித்யவர்மனால் இது கட்டப்பட்டது. இங்கு தெய்வமாக சிவபெருமான் சிவலிங்கமாக இருக்கிறார் மற்றும் புத்த மதத்துடன் தொடர்புடைய இரண்டு கட்டடங்கள் அருகருகே அமைந்துள்ளது. இது யாருக்கு சொந்தம் என்பதில்தான் கம்போடியா மற்றும் தாய்லாந்து இடையே மோதல் ஏற்பட்டு போர் வெடித்துள்ளது. இந்த கோவிலை வைத்து பிரச்சனை வெடிப்பது இது முதல் முறை அல்ல. இதற்கு முன்பும் பலமுறை இந்த பிரச்சனை வந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.